அண்ணாச்சி சொல்லுப்பா. அண்ணாச்சி, இட்லி அரிசியில ஒரு 5 கிலோ, அப்புறம் பொன்னி அரிசியில ஒரு 10 கிலோ பார்சல் பண்ணிருக்க. பைசா அப்பா வேலை முடிச்சுட்டு வரும்போது உங்க கையில கொடுக்கணும்னு சொன்னாரு. சரிப்பா, இப்போதான் கடையில அரிசி முட்டையெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் உட்காரு, உள்ள போய் நான் எடை போட்டு கொண்டு வரேன்.
அண்ணாச்சி.
நீயா?
நீயா?
சரோஜா, நீயா? நீ எப்படி இங்க? நல்லா இருக்கியா?
நான் எப்படிங்கன்னா, இதெல்லாம் உங்க அப்பா விட்டு ரோடா? கவர்மெண்ட் ரோடு, யாரு வேணாலும் எங்க வேணாலும் போலாம், எங்க வேணா வரலாம்.
இல்ல, திடீர்னு உன்னை எங்க பார்த்தனா அதனால என்ன இந்த பக்கம் கேட்டேன்.
நான் என்ன வேலை வெட்டிக்கு போகாம வெட்டியா உட்காந்துக்கிட்டு உன்னைய மாதிரி அடுத்தவங்க வாழ்க்கையை எப்படி அழிக்கலான்னு யோசனை பண்ணிட்டா உட்காந்து கிடக்கேன். சொந்தமா தொழில் செய்யறேன், பூ வியாபாரம். இந்த அண்ணாச்சி கடைக்கு பூவை கொடுத்துட்டு போலான்னே வந்தேன். ஆமா, இதெல்லாம் நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? வழிய விடு.
நீ ஏன் கோவமா இருக்கிற எனக்கு நல்லா தெரியும். கல்யாண விஷயத்துல எங்க அப்பா அம்மா பண்ணது தப்புதியா?
பாருடா, உங்க அப்பா அம்மா மட்டும் தான் தப்பு பண்ணாங்களோ? ஏன் நீங்க எதுவுமே தப்பு பண்ணலையோ? என்ன மாப்பு செல்ல நல்லா வச்சால ஆப்பு. நான் கூட நினைச்சு பார்க்கல, அந்த ஸ்டெல்லா அந்த பிள்ளைய உன்னைய போட்டு கல்யாணம் பண்ணிக்கொண்டு நினைச்சிருக்காடுங்க. கடைசி நேரத்துல தான் எனக்கே ஷாக்கா இருந்துச்சு. கல்யாணம் நின்னு போயிடும்னு நான் கண்டிப்பா கனவுல கூட நினைச்சு பார்க்கல. பார்த்தல, கடவுள் ஒருத்தன் இருக்கான். இதுக்குதான் கண்டபடி பொய் பேசிக்கிட்டு ஏமாத்த கூடாது. உங்க அம்மா என்னமோ அப்படியே ஓவரா பேசிச்சு, கிளியாப்பட்ட ராணி மகா ராணி மாதிரி அந்த வீட்டுக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா மருமகளை கொண்டு வரன்ட்டு. இல்ல, நான் தெரியாம தான் கேட்கேன், ஏன் இந்த மாமியார் கிழவிங்களை இப்படி கிடைக்கீங்க? ஏன் வீட்டுக்கு வரவ பணக்காராத்தான் வரணுமா? பரம ஏழையா வரவே கூடாதோ? பையனை பெத்து போட்டுட்டா உடனே வசதியான வீட்டுல இருந்து பொண்ணை கட்டிக்கிட்டு ஓசியில உட்காந்துக்கிட்டே சாப்பிடலான்ட்டு நினைப்பு போல. கை கால்லாம் நல்லா தானே கிடக்கு, ஏன் ஏதாவது வேலை செஞ்சு உழைச்சி சாப்பிடலாம்ல? அதை விட்டுவிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு வர்ற பொண்ணுகிட்ட எல்லா வரதட்சணையும் வாங்கிக்கிட்டு உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமல்ல? இந்த பொழப்பு பொழக்கத்துக்கு நாடு கிட்ட சாவலாம். வரதட்சணைன்ற பேர்ல ஏன்டா வர்ற பொண்ணுங்களை போட்டு இம்சா பண்றீங்களோ தெரிய மாட்டீங்க. ஆனா ஒண்ணு, உன் வீட்டுக்கு வாழ வரத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணு அவ வாழ்க்கையை காப்பாத்திக்கிட்டா. அது வரைக்கும் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆளே அவனையும் பாரு, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வைக்கலையா, 9 பொண்டாட்டி கேக்குதான். அந்த கதையெல்லாம் இருக்க உன் கதை. ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு உன்னால ஒழுங்கா வாழ முடியல, இதுல நல்ல வசதியான விட்ட பொண்ணா கல்யாணம் கட்டிட்டா மட்டும் நல்லா அப்படியே சந்தோஷமா வாழ்ந்துருவியா? அப்ப கூட உன் புத்தி எங்க தெரியுமா போவான்? இந்த நாயை கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சா அது ஏதோ திங்கிறது தான் திங்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் நீ குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, வேலை வெட்டிக்கு போகாம வெட்டியா உட்காந்து திங்கிறது, இதுதான் நீ பண்ணிக்கிட்டு கிடப்ப. அது கூட உங்க அம்மாக்கு தெரியவே மாட்டேங்குது பாரு. என்னவோ வசதியான வீட்டு பொண்ணை கட்டிட்டா மட்டும் மாறிட்டு வான்ட்டு நினைப்பு. சை.
இங்க பாரு, காலங்கத்துல என் வயிற்றுச்சில் கொட்டிக்காத. நான் கடைகளுக்கெல்லாம் பூவை கொடுக்கணும், வழிய விடு.
தம்பி இந்தாப்பா, நீ கேட்ட இட்லி அரிசியும் பொன்னி அரிசியும் பார்சல் கட்டி வச்சிருக்கீங்க. மொத்தம் 750 ரூபாய் ஆச்சு பாத்துக்க.
அண்ணாச்சி, கடைக்கு சாமந்தி பூ கேட்டிருந்தீங்களே, கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க. முழம் 50 ரூபா பாத்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா, நாளையில இருந்து நீயே கடைக்கு பூ கொண்டு வந்து கொடுத்துரு சரியா? இந்த காசு.
சரிங்க அண்ணாச்சி, அப்ப நான் வாரேன்.
சரோஜா ஒரு நிமிஷம்.
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ரொம்ப முக்கியம். இதுல அடுத்தவங்களுக்காக நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. என்ன விஷயம்னா சீக்கிரம் சொல்லு.
அது வந்து என்னை மன்னிச்சிட்டு சரோஜா, நான் உன்னைய ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்.
அது இப்பதான் உனக்கு தெரியுதோ? இன்னொரு கல்யாணம் பண்ணிருந்தா இந்த வார்த்தையெல்லாம் உன் வாயால கேட்டிருக்க முடியுமா? கல்யாணம் நின்னு போன உடனே தான் தெரியுதோ நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு? நான் பட்ட கஷ்டமும் வலிய வேதனையும் இப்ப நீ அனுபவிக்கிறல, நல்லா அனுபவி. அப்ப கூட உங்க அப்பனுக்கும் உங்க ஆத்தாளுக்கும் உனக்கெல்லாம் புத்தியே வராது போல.
எனக்கு இது தேவையா? நான் சரோஜா போய் ஏமாத்த நினைத்தியா? ஸ்டெல்லா என்னையும் ஏமாத்திட்டா. கூலி வேலை செஞ்சா வச்சு குடும்பத்தை காப்பாத்தணும். அவன் தான் உண்மையான குடும்ப தலைவன். ஆனா நான் தினம் தினம் குடிச்சுப்புட்டு குடும்பத்துக்கு காசு கொடுக்காம சரோஜா சமைச்ச காசுல இருந்து எடுத்துட்டு போய் செலவு பண்ணி எல்லாமே போச்சு. சரோஜா கூடவே இருந்திருந்தா கூட நான் கொஞ்சமாவது உருப்பிட்டு இருப்பேன். ஆனா அப்பா அம்மா தான் முக்கியமான அவங்க பேச்சு கேட்டு போய் கட்சியில இந்த வாழ்க்கை இல்லாம அந்த வாழ்க்கை இல்லாம இப்போ நடுத்தர வாழ்க்கையில தத்தளிச்சுட்டு கிடக்கு. எல்லாமே நாசமா போச்சு. என்ன பண்றது? எல்லாம் பட்டாத்தியா புத்தி வருதுன்னு சொல்றாங்க, அது சரியாத்தே இருக்கு. எந்த டப்பால எங்க காசு வச்சிருக்காலே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு நாளும் டப்பாவை மாத்திட்டே கிடக்காளே. சரி, குத்து மதிப்பா ஏதாச்சும் ஒரு டப்பால கையை விடுவோம், ஏதாச்சும் கிடைக்குதான்னு பாப்போம். இதுல இல்ல, இதுல இதுலயும் இல்லையே. ஆ கிடைச்சிருச்சு.
யோ டாடி, என்னையா பண்ற?
அடே யார பாத்திர கேடுன்னு சொல்ற? நான் உன் டாடி.
ஆமா, பண்றது கேடி வேலை, சொல்றது டாடி வேலையா? ஆமா, என்னையா பண்ணிட்டு இருக்க? கையில என்ன காசு?
ஐயோ குட்டி சத்த குறுக்க மறுக்க கேள்வி கேக்குது. ஐயோ ஆத்தா கறிக்கிட்ட கரெக்டா போட்டு கொடுத்துருமே, இப்ப என்ன சொல்றது? டே மவனே, அப்பாவுக்கு அவசர வேலை, அதனால இந்த அமௌண்ட் தேவைப்படுது பாத்துக்க. அம்மாவோட கடுகு டப்பால இருந்து அப்பா காசு எடுத்த விஷயத்தை தயவு செய்து உங்க அம்மா கிட்ட சொல்லிடாத மவனே.
சரி, காசு கொண்டு போய் சீட்டு ஆடுறதுல சீரழிக்க போறேன். இதுதான் உனக்கு அவசர வேலையா டாடி?
ஐயோ குட்டி சத்தம் என்ன இப்படி குறுக்கு குறுக்கு கேள்வி கேக்குது? மவனே, அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுடா. இது நம்மளுடைய குடும்ப தொழில் பாத்துக்க. உங்க தாத்தா, தாத்தாவோட தாத்தா, எங்க முப்பாட்டு தாத்தால எல்லாருமே இந்த சீட்டாடுறதுல நான் விளையாடிட்டு கிடக்காங்க. காலங்காலமா இது நம்ம விளையாடிட்டு கிடக்கும். இது நம்ம குடும்ப தொழிலு. இந்த பாரு, இப்ப வேணா அப்பா காசெல்லாம் விட்டுட்டு ஏமாத்திடலாம். ஆனா கூடி சீக்கிரம் ஒரு நாளைக்கு அப்பா விட்ட காசு பூராத்தையும் மறுபடியும் நான் அடிக்கதான் போறேன். அன்னைக்கு நாம தாண்டா மவனே இந்த ஊர்லயே கோடி சொல்லுவாங்க. செல்ல மவனே, தயவு செஞ்சு உங்க அம்மா கிட்ட மட்டும் போட்டு கொடுத்துறாது பாத்துக்க. அப்பத்தியா நான் வரும்போது உனக்கு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வருவேன், சரியா?
அப்படியா?
அப்பனா சரி டாடி.
Very good boy. ஐயோ உங்க அம்மா.
ஆமா, அப்ப நம்ம மகனும் அடுப்படையில நின்னுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யோ, என்ன இங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
அது வேற வழி இல்லட்டி, இது வாய் ஒரு மாதிரி நம்ம நமக்குதே கண்டுச்சு. ஏதாச்சும் நொறுக்கு திணி இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன்.
என்னது நொறுக்கு தீனியா? நொறுக்கு தீனி திங்கிற ஆள் இல்லையே நீ. உண்மையை சொல்லல, இப்போ உன்னை எலும்பெல்லாம் நொறுக்கி போடுவோம் பாத்துக்க. உண்மையா சொல்லியா?
ஐயோ மதர் பிராமிஸ்.
கிளை, உங்க அப்பா சொல்றதுல உண்மையா? உங்க அப்பா இங்க என்ன பண்ணிட்டு இருந்தா உண்மையை சொல்லு. எம்மா எம்மா, அது வந்து டாடி கேடி வேலைலாம் பண்ணிட்டு கிடக்கு பாத்துக்க. நீ அடுப்படியில அங்கேயும் இங்கேயுமா காசு மறைச்சு வச்சிருக்கல, அதுல இந்த டாடி களவாடிட்டு கிடக்கு. நான் இன்னைக்கு கையும் களவுமா புடிச்சிட்டேன்.
ஐயோ குட்டி சாத்தா, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையும் அவங்க ஆத்த கறிக்கிட்டு போட்டு கொடுத்துருச்சே. டேய் ஐயோ இல்லட்டி இல்ல, அவ சும்மா போய் சொல்றா. அடே சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உங்க ஆத்தா கறிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிட்டியடா.
ஏ டாடி, நீ என்ன சொன்ன? கடுகு டப்பால இருந்த காசை எடுத்ததை அம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தானே சொன்ன. ஆனா நீ உளுத்த டப்பால இருந்து தானே காசு எடுத்த, அதனால தான் அம்மா கிட்ட உண்மையை சொன்னேன். நீ கடுகு டப்பால காசு எடுத்திருந்தா நான் அம்மா கிட்ட சொல்லாம கவனம் இருந்திருப்பேன். ஆனா நீ உளுத்தம் பருப்பு டப்பால இருந்து தான் காசு எடுத்த, அது நானே பார்த்தல, அதனால தான் அம்மா கிட்ட உண்மையை சொன்னேன்.
ஐயோ உண்மையா ஒளி விட்டானே, இனி மட்டும் ஏன் தோலை உரிக்காம விட மாட்டாளே.
என்ன என்ன வெயிட்டிங்? ஸ்டார்ட் செய்யும். எங்க எனது ஆயுதம்? என்னைக்கு இந்த பூனை கட்டியால உன் மண்டைய புழக்காம விட மாட்டியா?
ஐயோ எவா அடிக்கிறாளே, அடிச்சு கொள்ளுதாலே, யாராச்சும் காப்பாத்தே. ஐயோ எவா, ஐயோ சங்குல ஏறி மிதிச்சு கொள்ளுதாலே, யாராச்சும் காப்பாத்துங்களே.
ஐயா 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 ஐயா, எப்படியே போட்டு அடிக்கிறாளே, மிதிக்கிறாளே. ஏடியாய்
அப்பா எம்மாடியோ எம்மா தாயே, நல்ல நேரத்துக்கு வந்து காப்பாத்துற தாயே.
ஏடியாய், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கவா? எதுக்கு நீ எப்படியே போட்டு இப்படி அடிச்சிட்டு கிடக்க? ஏன் உன் புள்ளைய அடிச்சா உனக்கு கோவம் வருதா? வராத பின்னே, பியாதி பெத்த தாய் பிள்ளைய புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறடி. நீ எல்லாம் நாய் நாய் டி நாய். என் புள்ளைய என் கண்ணு முன்னாடி அடிச்சு எனக்கு கோவம் வராதா? கோவம் வருதுல்ல, அதே மாதிரிக்கா என் பிள்ளைய என் கண்ணு முன்னாடி அடிக்கிறதுக்கு வந்தா உன் புள்ள, அதனால ஏன் உன் புள்ளைய போட்டு நான் அடிக்க? இந்த ஆள் பண்ண தப்புக்கு மிதிச்சே கொல்லணும் உன்னைய.
ஐயோ எம்மா அடிக்கிறாளே அடிக்கிறாளே. எம்மா தாயே, உன் மருமக என்ன போட்டு அடிக்கிறா, உனக்கு மனசாட்சி இல்லையா? என்ன ஒரு ஓரமா போய் நின்னுக்கிட்டு வேலைக்கு பார்க்குற, வந்து காப்பாத்து.
அட போடா, நீ ஆச்சு உன் பொண்டாட்டி உங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற தகராறுல நான் வரமாட்டேன் பாத்துக்க. உன்னை அடிக்கிற சாக்குல உன் பொண்டாட்டி என்னையும் சேர்த்து அடிக்கிறான். என்னால அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லப்பா சாமி. வழிய விடு, எங்கேயாவது போய் சாவு, நான் கிளம்புறேன்.
ஐயோ பெத்த பிள்ளை அடி வாங்கிட்டு கிடக்கா, பாத்துக்கிட்டு வேலைக்கு பார்த்துக்கிட்டு போதே. இதெல்லாம் தாயா பியாயி பியாயி.
மறுபடியும் டப்பால வச்சிருக்க காசை களவடிப்பாரு. அப்ப இருக்கு உனக்கு, கைய கால முடிச்சு போட்டுறேன். சரி விடுங்கம்மா, அப்பா பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவர் என்ன புதுசாவா பண்றாரு? எப்போ அவர் பண்றதுயா, இதுல ஒரு அதிசயமும் இல்ல. சரி அதனால விட்டு தள்ளுங்க. ஒரு 50 ரூபாய் காசு எடுங்க. இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச் ஒண்ணு கிடக்கு, 50 ரூபாய் கொடுக்கணும். ஆமா, எவ்வளவு காசு கேட்ட? இல்லம்மா, இல்ல, எனக்கு எதுவும் பூரி கட்ட உதவுற மாதிரி இவங்க உதவ மாட்டாங்க. இப்படிதான் இவங்கள அடி வெளுத்து வாங்கும், அப்பத்தி அடங்குவாங்க. ஐயா என்னது இது? தின்னுபுட்டு அப்படி அப்படி எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காவோ, எடுத்து வைக்கிறது கூட அவ்வளவு சோம்பேறித்தனமா? கேட்டி அண்ணா என்னடி இது இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்கோ? அவங்க மவளுக்கு ஏன் அறிவு இல்ல? அவங்க அம்மா கூட அறிவு இருக்காதே. அவங்க வீடா இருந்தா இப்படி போடுவாங்களா? அடுத்தவங்க வீட்டுக்கு போகும்போது எப்படி எல்லாத்தையும் சுத்தமா வச்சுக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. அம்மாவே சரியில்லை, அப்படி எங்க இருந்து மவளுக்கு அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க சொல்லு பாப்போம். இதனாலக்கே உன் மருமக மக்கு சம்பிராணியா கிடக்கா, ஒரு வேலை செய்ய தெரியல போ, ரொம்ப கஷ்டம். நீ வரட்டி இவங்களுக்கு சோத்த பொங்கி கொடுக்கறது மட்டும் கிடையாது, இவங்களுக்கு வாயில எடுத்து ஊட்டி விடாத குறைக்கியா. நான் தட்டுல போட்டு கொடுத்தாதே இவங்க சாப்பிடுவாங்க பாத்துக்க, இல்லாட்டி எடுத்து வச்சது அப்படியே கிடக்கும். அதிசயமா எப்படியும் எடுத்து போட்டு அவங்களே சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை கழுவு போடாம இங்கே வச்சுட்டு போயிருக்காங்க. இப்ப எல்லாம் இருந்தா ரொம்ப கஷ்டம் பாத்துக்க. என்ன பண்ணி தொலைகிறது, நான் தான் எடுத்து போட்டு கழுவணும், வேற வழி. இந்த வழியை நீ தானே தேடிக்கிட்ட, அதனாலத்தே இப்ப வழி அனுபவிக்கிறேன். வந்தாங்க மகளை பார்த்துட்டு கிளம்பி போயிடுவாங்க பார்த்தா மக மனசு கஷ்டப்படுதுன்ட்டு ஒரு 4 நாள் போல இங்க தங்குறேன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். ஆனா இந்த 4 நாள்ல என்னைய போட்டு நாய் மாத்திரம் வேலை வாங்கிட்டே கிடக்காங்க பாத்துக்க. நான் நாய் பாடுதான் பண்ணிட்டு கிடக்கேன் இந்த வீட்டுல. இதை செய்யறதும் அதை செய்யறதும் 4 வேலை 5 வேலை சோற பொங்குறதும் சொல்லிக்கே முடியல, அவ்வளவு வேலை செஞ்சு போட்டுட்டு கிடக்கேன். ஆனா அவங்க ஊருக்கு போறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க போகணும் என்னாலையும் சொல்லவும் முடியல. ஜட்ட எனக்கு ஒரு உதவி பண்ணுதியா? என்ன பணக்கார விட்டு சம்மந்தி தானே, நல்லா அது இதுல வாங்கி போட்டு கவனிச்சுக்க. ஆமா, இவங்க மவளுக்கு போட்ட சீரெல்லாம் இவங்களே உட்காந்து சீர் அடிச்சுட்டு போயிடுவாங்க போல இருக்கு. இது இங்க பாரு, இப்ப ஆடி மாசம் பிறக்க போதில்ல, அதை பத்தி அவங்க எதுவுமே பேசாம கிடக்காங்க. நம்ம வழக்கப்படி ஆடி மாசத்துக்கு சீரை வச்ச பொண்ணை அழைச்சிட்டு போனோம்ல, அவங்க கிட்ட வந்தாங்கன்னா நைஸா கேட்டு விடு சரியா? அவ்வளவுதானே, கேக்குறேன். ஆண்டி வந்துட்டீங்களா? ஆண்டி எங்க போயிருந்தீங்க? ஐயா பரவாயில்ல, இங்க தான் ஆண்டி வீட்டு வரைக்கும் கொஞ்சம் வேலையா போயிருந்தேன். என்னாச்சு? இல்ல ஆண்டி, நீங்க இருந்திருந்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு ஜூஸ் போட்டு தர சொல்லலாம்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல விடுங்க, மத்தியானம் சோறு சாப்பிட்றதுக்கு நேரமாயிட்டு சாயங்காலமா போட்டு கொடுங்க. ஆ ஆமா, உங்க அப்பாவும் அம்மையும் எங்க இருக்காங்க? உள்ளதா இருக்காங்க, வர சொல்லவா? ஆ சொல்லு சொல்லு. மம்மி டாடி சீக்கிரம் வாங்க, ஆண்டி கூப்பிடுறாங்க.
என்ன சம்மந்தி அம்மா, என்ன விஷயம்?
அது வந்து சம்மந்தி, அது வந்து இவ சொல்லுவா. செட்டி சொல்லுடி. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, ஆடி மாசம் பிறக்க போது அதை பத்தி நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்களே.
ஆடி மாசம் பிறந்தா என்ன பண்ணுவாங்க? ஒருவேளை டான்ஸ் ஆடுவாங்களோ?
ஐயோ என்னங்க, அம்மன் கோயில கூழ் ஊத்துவாங்க.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆடி மாசம் ஆனாலே அம்மன் கோயில கூழ் ஊத்துவாங்க, அதுதானே ஸ்பெஷலு. அப்படியே தொட்டுக்கிறதுக்கு ஒரு கார குழம்பு, ஒரு கருவாடு, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, எல்லாத்தையும் போட்டு கருவாட்டு குழம்பு. அதுக்கப்புறமாட்டிக்கு முருங்கை கீரை கூட தொட்டுக்கிறதுக்கு கொடுப்பாங்க. கரெக்டு தானே? சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் பிரமாதமா இருக்குமே.
ஆமா ஆமா அதேதான். கேட்டி சரியான சோத்துக்கு செத்து சிவனாண்டியா இருப்பாங்க போல இருக்கு. சரி எப்படி பேசுறாங்க பாரு. ஏங்க அது இல்லைங்க, உங்க மவளுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அதை பத்தி நாங்க பேசுறோம் பாத்துக்கங்க. ஆடி மாசம் பிறந்துச்சுன்னா மாப்பிள்ளை பொண்ணும் ஒண்ணா இருக்க கூடாது ஒரு மாசத்துக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க அதுக்கு முன்னாடி ஆடி மாசம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆடி சீர் வச்சு உங்க மவளை உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோம், அதுதானே சம்பிரதாயம். அதை பத்தி நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்களே.
அது அது வந்து
என்னங்க என்னங்க இந்த பொம்பளை இப்படி சொல்லுது? நாமளே சோத்துக்கு வழியில மத்திய இங்கே நம்ம மாவ வீட்டுல இருந்து உட்காந்துட்டு இருக்கோம். எப்படியாச்சும் 5 நாள் 10 நாள்னு அப்படியே மாச கணக்கில் இங்கேயே ஓட்டிடலான்னு பார்த்தா இவங்க என்னடானா ஆடி மாசம் சீர் வச்சு உங்க மாவளை அழைச்சிட்டு போகணும்னு சொல்றாங்க. மஞ்சுளாவை அங்கே அழைச்சிட்டு போய் நாம என்ன பண்றது?
எட்டி அதை விட்டு ஏதோ சீருன்னு சொல்றாங்களே, நம்ம கையில மோர் வாங்கறதுக்கு கூட காசு இல்லையேட்டி. இப்போ என்ன பண்றது? எப்படியோ கல்யாணத்துக்கு ஏதோ பண்ணி சமாளிச்சிட்டோம். சீர் வைக்கிறது அது வைக்கிறதுன்றாங்க. சரி சமாளிப்போம்.
என்ன சீரை வைக்க சொன்னா சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லைம்மா, நீங்க பட்டுன்னு கேட்டோடனே நான் டக்குன்னு வேற ஏதோ சொல்லிட்டேன், அதனாலதான் சிரிப்பு வந்துருச்சு பாத்துக்கங்க. நீங்க சொல்றது கரெக்டு தான், ஆடி மாசம் சீர் வைக்கணும். ஆனா எங்க வழக்கப்படி அதெல்லாம் பழக்கம் இல்லைங்களே.
என்னது பழக்கம் இல்லையா? என்னங்க இப்படி சொல்றீங்க? கல்யாணம் ஆனாலே ஆடி மாசத்துல பொண்ணு மாப்பிள்ளை ஒண்ணா இருக்க விட மாட்டாங்களே. எல்லாரும் ஊர்லயும் இது ஒரே பழக்கம் தானே. ஒண்ணு மாற்றமானா மகளை விட்டுட்டு போவாங்க, இல்லாட்டி அதுக்கு முன்னாடியே கூட்டிட்டு போவாங்கல்ல. ஆமாங்க சம்மந்தி, மவளுக்கு கூட்டிட்டு போனோம், ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்க கூடாதே.
ஆனா சம்மந்தியம்மா எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைங்களே, அதனால தான் நாங்க அதை பத்தி பண்றதா வேணாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம்.
சம்மந்தியம்மா வேணா இப்படி பண்ணலாமே, மாப்பிள்ளை பொண்ணா ஒன்னா இருக்க கூடாது, அதுக்குன்னு ஒரே வீட்டுல இருக்க கூடாதுன்றது இல்லல்ல. மாப்பிள்ளை தனி ரூம்லயும் பொண்ணு தனி ரூம்லயும் இருக்கலாம்ல. வேணா பொண்ணுக்கு துணையா நாங்க கூட ரெண்டு பேர் போய் படுத்துக்கிறோம்.
என்னது உங்க மவளை உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் என்ன மாச கணக்குல வச்சுக்க போறீங்க? ஒரே ஒரு மாசங்க இங்கிட்டு போய் அங்கிட்டு முடிய போகுது. அதுக்கு எதுக்கு இவ்வளவு மாத்தி மாத்தி பேசி தயங்குறீங்க?
அது வந்து நீங்க சொன்னபடியே செய்யலாம், நான் சொன்னபடியும் செய்யலாமே, ஒண்ணும் தப்பு இல்லையே.
கட்டி மஞ்சுளா என்னடி அமைதியா இருக்க? என்னைக்காச்சும் பேசி உன் மாமியார் வீட்டை இங்கே இருக்கிற மாதிரி பண்ணு. நம்ம வீட்டுக்கு போனோம்னா உங்க அப்பங்கார ஒரு காப்பி குடிக்கிறதுக்கு கூட பால் வாங்க காசு தர மாட்டான் தெரியும்ல. எப்படியாச்சும் அத்தானை விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அவர் கூட இருக்கத்தான் ஆசையா இருக்குன்னு அப்படி இப்படின்னு போய் அடிச்சு விடு.
சரி மம்மி. ஆண்டி என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க? எனக்கு அத்தானை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்ல பாத்துக்கிடுங்க. அதுலயும் உங்களை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே இல்ல. அதனால நான் உங்க கூடவே இருக்கேன் ஆண்டி. ப்ளீஸ் ஆண்டி, என்னை எங்க அப்பா வீட்டுக்குள்ள அனுப்பாதீங்க ஆண்டி. எப்படி மருமோல அது இருந்தாலும் முரண் ஒண்ணு இருக்கலாமா? ஏட்டி உன் வீட்டுக்கு வந்து மருமக 5 நாளைக்கு ஆகுது, அதுக்குள்ளார உன் மருமகளுக்கு அவ்வளோ பாசமா உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லுதா? ஆமாண்டி, என் மருமக அவ்வளோ பாசம் வச்சிருக்கா என் மேல. பாசமா இல்ல வெளி வேஷமானு கூடி சீக்கிரம் போக போக தெரியுதான் போகுது.
பாத்தீங்களா சம்மந்தி, என் அவளே சொல்லுதா, உங்க மகனை விட்டுட்டு கூட அவ இருப்பா, ஆனா உங்களை விட்டுட்டு அவளால இருக்க முடியல, அந்த அளவுக்கு அவ உங்க மேல பிரியமாக இருக்கா. அப்படி இருக்கிற பொண்ணை ஏன் சம்மந்தி பிரிச்சு அனுப்ப பாக்குறீங்க? உங்களுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணு ஒன்னா இருக்கிறதே பிரச்சனைனா அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தனித்தனியா இருந்துகிட்டு போட்டுமே. வேணும்னா நாங்கெல்லாம் மஞ்சளா கூட இருக்கோம், நீங்க உங்க மகன் கூட இருக்கல.
ஆமாங்க சம்மந்தி, நீங்க கூட காத்தாடி இல்லாம கொசுக்கடியில இப்படி ஆள்ல வந்து படுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கீங்க. நீங்களும் உங்க மகனும் ஒரு ரூமுக்குள்ள படுத்துக்கங்க, எங்க மகளும் நாங்களும் ஒரு ரூமுக்குள்ள கிடக்கா.
கேட்டி என்னட்டி அவங்க மவளை அழைச்சிக்கிட்டு போறதுக்கு இப்படி ஆயிரத்தெட்டு யோசனை பண்றாங்க? இரு இரு இரு. சம்மந்தி, அதெல்லாம் சரி வராது சம்மந்தி. சம்பிரதாயம் ஒண்ணு இருக்குல்ல, ஒரே வீட்டுல இருந்துட்டாலும் இந்த ஊர்ல இருக்கிற ஒரு மாதிரி பேசுவாங்க பாத்துக்கங்க.
என் மருமகளுக்கு என்னை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு மனசு இல்ல, அவ்வளவுதானே? ஆமாங்க ஆண்டி. சரி இருக்கட்டும் விடு மருமகள. அப்ப நான் அத்தை ஒண்ணு செய்தேன், நான் போய் என் துணியெல்லாம் பொட்டி படிக்க எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம எல்லாம் புறப்பட்டு உங்க வீட்டுக்கு போயிடுவோம் சரிங்களா? அங்க வந்து அத்தை உன் கூடவே இருக்கேன். ஏட்டி நான் சொல்றது சரிதானே? ஆமா ஆமா சரிதான். அப்புறம் என்னமா மஞ்சளா, உன் மாமியார் விட்டு உன்னால இருக்க முடியலன்னு சொன்ன, இப்ப அவங்களும் உன் கூட வாரேன்னு சொல்றாங்க, இப்போ ஓகே தானே? அது அது வந்து
ஐயோ கதைய மாறி போச்சே. மஞ்சளா கண்ணீர் வடிச்சு ஆரம்பிச்சிரு.
இவ்வளவு நாளா உங்க யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாதுதான் பார்த்தேன். இருந்தாலும் இதுக்கு மேல சொல்லாம இருக்க முடியல, அதனால சொல்லுறேன். உங்க மகனை நானும் சேர்ந்து வாழவே இல்லை பாத்துக்கிடுங்க. அவர் என் மகன் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு. சேர்ந்து வாழாம நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா தான் கிடக்கோம். அதுக்கு நான் இங்க இருந்தா என்ன, இல்ல எங்க அப்பா வீட்டுல இருந்தா என்ன, எல்லாம் ஒண்ணு தானே.
அட கடவுளே, என் மக சந்தோஷமா இருக்கான்னு பார்த்தா இப்படி சங்கடத்துல கிடக்காளே.
என்னது இது ஆளாளுக்கு ஒப்பற வச்சுட்டு கிடக்காங்க?
சம்மதியம்மா, என் மகன் இவ்வளவு நல்லா சந்தோஷமா இருக்கான்னு பார்த்தோம். ஆனா இப்போதான் அவ உண்மையை சொல்றா. இப்படி அவ சங்கடத்துல கிடக்காளே. உங்க மவ சரியா அவ கூட பேச கூட மாட்டேங்கிறேன்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அது வந்து சின்ன பிள்ளைங்க அப்படி இப்படி தானே இருக்குதாங்க செய்வாங்க சம்மந்தி. இருந்தாலும் சம்பிரதாயம் ஒண்ணு இருக்கே. ஆண்டி தயவு செஞ்சு சொல் கேட்கறேன், உங்க மாவன் ஏற்கனவே என் கூட பேச கூட மாட்டேங்கிறாரு, அந்த மன வருத்தத்துல நான் இருக்கேன். ஆனா இங்க இருக்கும் போதாச்சு நான் அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே அவர் பக்கத்துல இருந்துடுறேன். என்னையும் அவரு பிரிச்சிடாதீங்க ப்ளீஸ் ஆண்டி ப்ளீஸ்.
பாத்தீங்களா சம்மந்தி அம்மா, என் மக மஞ்சளா சின்ராசு மாப்ப மேல எப்படி உசுரா வச்சிருக்கா பாருங்க. அவளை இங்கிருந்து பிரிச்சுடாதீங்க. ஊர் உலகம் ஆயிரம் பேசும், அதுல விடுங்க. நம்ம வீட்டுல என்ன நடக்குதுன்னு நாம தானே பாத்துட்டு கிடக்கோம். அப்படி இருக்கும்போது மத்தவங்க பார்த்தா என்ன, பேசினா என்ன?
சரிங்க சம்மந்தி, என் மருமகளுக்கு எங்க எல்லாரையும் விட்டுட்டு போக விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கட்டும் விட்டுடுங்க. அவ இங்கேயே இருக்கட்டும், என் மகன் கூடவே இருக்கட்டும், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஜவானி மஞ்சளா, அப்புறம் என்ன அழுதுகிட்டு கிடக்க? போ போ உள்ள போ. ஏட்டி அஞ்சலி, போ போ உள்ள போ.
சட்டி அண்ணா, என்னடி இப்படி அப்பாவியா கிடக்க? அவங்க தான் அழுது நாடகம் போடுறாங்க, நீ அதை நம்பிட்டு கிடக்க? இது பாரு, ஆடி மச்சில பொண்ணு மாப்பிள்ளை ஒண்ணா இருக்க கூடாது, அப்புறம் கத்திரி வெயில புள்ள பிறந்து கஷ்டப்படுன்னு சொல்லுவாங்கல்ல. நீ என்னடா அவங்க சொல்றதுக்கு தலையாட்டிட்டு கம்முன்னு கிடக்கவா? ஏட்டி என் மருமக சொன்னது பாத்தியாட்டி, என் மகனை விட்டுட்டு பிரிஞ்சு இருக்க முடியலையா, அவன் அத்தைக்காரி என்னைய விட்டுட்டு பிரிஞ்சு இருக்க முடியலன்னு சொல்லி அழுவுதாடி. அது பாக்கையில கஷ்டமா கிடக்கு. அவ சொன்னது கேட்டியா? என் மகன் முகத்தை பார்த்துட்டு கடைசி வரைக்கும் இங்கே இருந்துருன்னு சொல்லுதா பாரு. இதுக்காகவே விட்டுடு ஓட்டி, அவ இங்கே இருக்கட்டும் விட்டு. தலை ஏத்து சிக்கன்னா கெட்டு போக, எல்லா தருத்தலையே போக. இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லியுமா அலையணும்? நான் பாட்டுக்கு அமைதியா கடந்தேன். ஆடி மாசம் சீர் வச்சு அவங்க மாவளை அழைச்சிட்டு போன்னு சொல்லிவிட்டு கடைசியில எதுவும் சொல்லாத அமைதியா இருன்னு சொல்றேன். இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லியுமா அலையணுமோ தெரியல. வெக்கம் கட்ட குடும்பம். நான் கிளம்புறேன். என் மருமவளுக்கு என் வழியும் என் மகன் வழியும் என் முட்டி பாச்சமா கிடக்கா. புள்ளனா இப்படி கிடக்கணும்.